முத்தமிழ் அறிஞர் கலைஞர் முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பெயர்களில் பள்ளியில் கணினி அறை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி புனித ஆக்னஸ் நடுநிலைப் பள்ளி குழந்தைகளுக்கு சிறுபான்மையினர் ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி ரூபாய் 2.5 லட்சம் மதிப்பீட்டில் நிதியுதவி நவீன கணினி அறை மற்றும் புரொஜெக்டர் வசதியுடன் ஏற்படுத்தி கொடுத்தார். நவீன கணினி அறைகளுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பெயர்களை சுட்டினார். பின்னர் நவீன கணினி அறையை தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண், சே சா ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி ஆகியோர் அறைகளை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பள்ளி மாணவி ஒருவர் முத்தமிழறிஞர் கலைஞர் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரை புகழ்ந்து கவிதை வாசித்தனர். பின்னர் அனைவரும் கூட்டாக ஒன்று சேர்ந்து பள்ளி குழந்தைகளுடன் புகைப்படம் எடுத்தனர்.